Hi hello அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சாட்டர்டே எடுக்கப்பட்ட ஒரு லாங் வீடியோ. அன்றைக்கி லீவ் நாள் அப்படின்றதுனால சரி மீன் சாப்பிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்குறதுக்கு கடைக்கு போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்து என்னோடய பிரதர் ஒருத்தர் வந்திருந்தார். சார் அவரை வச்சு ஒரு மீன் பிரியாணி சமைச்சோம். சார் அவர் செம்மையாக சமைப்பார். நார்மலி பெருசாக ஒன்றும் அழட்டிக்கவும் மாட்டார், பெருசாக மசாலாவும் சேர்த்துக்க மாட்டார். ஆனால் அவரோட பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். ஸோ அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது ஒரு ரெசிபிக்காகலாம் போடல, அவர் எப்படி குக் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஃப்ரை பேனில் முதல்ல வெங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிட்டு அதே ஃப்ரை பேனில் மீனையுமே பொரித்து எடுத்துக்கிட்டாரு. மீனை பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் மசாலாவை அதுலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எல்லாமே ஒரே ஃப்ரை பேன்லேயே முடிச்சுக்கிட்டாரு. வேறு வேறு பாத்திரம் எடுத்தால் அழுக்காயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவருக்கு ஏற்ற கிச்சனும் கிடையாது. அவர் கொஞ்சம் கிச்சன் சின்னதாக இருந்ததுனால கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இல்லாட்டி சூப்பராக சீக்கிரமாகவே செஞ்சுடுவார். ஸோ அன்றைக்கி செம்ம டேஸ்டான பிரியாணி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு.
ஆக்சுவலி மீன் பிரியாணின்றாவே இவர் என்ன சொல்வாருன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பெரிய துண்டாக வெட்டி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவார். ஏன்னா தம் பிரியாணி வைக்கும் போது மீன் துண்டு உடையக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆக்சுவலி நான் அன்றைக்கி மீன் கடையில் சொல்லாமல் விட்டேன். அவங்க எப்பயுமே வெட்டுற மாதிரி வெட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை வச்சு தம் பிரியாணி வைக்க முடியாது, அதனால் வடி பிரியாணி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மசாலா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலி இவர் எந்த பிரியாணி வச்சாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அன்றைக்கி வடி பிரியாணி தான் வச்சார், வேறு லெவலில் இருந்துச்சு. அன்றைக்கி லீவு அப்படின்றதுனால அன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட்டு நல்லா தூக்கமும் தூங்கியாச்சுங்க. ஸோ நம்ம சேனலை நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் மக்கள் நீங்கள் செய்யாமல் வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.